ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியோட சூப்பர் 4 சுற்றுல இரண்டாவது போட்டியில பாகிஸ்தான் அணியும் இந்திய அணியும் மோதிக்கிட்டாங்க. இதுல இந்திய அணி வெற்றி அடைஞ்சது. ஆரம்பம் முதலே பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய வீரர்களை வார்த்தைகளாலும் சைகைகளாலும் சீண்ட முயற்சித்தாங்க. இந்திய வீரர்களும் அதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில வார்த்தைகளால மோதிக்கிட்டாங்க. குறிப்பா பாகிஸ்தான் அணி வீரர் ஹரிஸ் ரவுஃப் எல்லைக்கோட்டுக்கு பக்கத்துல இருந்து களத்தடுப்பு செய்தப்போ இந்திய ரசிகர்கள் 2022 T20 உலகக்கோப்பையில விராட் கோலி அடிச்ச சிக்ஸரை நினைவுபடுத்தி கோலி கோலி அப்படின்னு முழக்கமிட்டிருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச ரவுஃப் ரசிகர்களை நோக்கி 6-0 அப்படின்னு சைகை காட்டியிருக்காரு. இது கடந்த மே மாதம் நடந்த ராணுவ மோதல்ல பாகிஸ்தான் 6 இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதா கூறப்படுறத குறிக்கிறதா சர்ச்சை எழுந்தது. அதே நேரம் விமானம் சுட்டு வீழ்த்தப்படுறத போல அவர் நடிச்சு காட்டியிருக்காரு. அது சம்பந்தமான வீடியோ சோசியல் மீடியால வைரலாகி இப்போ பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த போட்டிக்கு பிறகு பேசின இந்திய அணியோட வீரர் அபிஷேக் சர்மா பாகிஸ்தான் வீரர்களோட ஆத்திரமூட்டும் செயல்கள் தனக்கு பிடிக்கலனும் அதனாலதான் துடுப்பாட்டத்துல ஆக்ரோஷமா விளையாடி அவங்களுக்கு பதிலடி கொடுக்க நினைச்சதாகவும் கூறியிருக்காரு.